ஏங்க
ஏண்டா நான் என்ன சாடைக்கிட்ட அடிச்சு பஸ் ஸ்டாண்ட்ல ஓடியாரேன்?
அப்படிதாங்க இருந்துச்சு.
அத்த பெத்த மல்லியப்போ என் ஆசை கேத்த முள்ள போவோம் மாம்பழ கண்ணத்தில மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா நானும் மாறி மாறி முத்தம் தாரி மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா. அத்த பெத்த மல்லியப்போ
ஏ ஆசைக்கு முள்ள பூவு
மாம்பழ கண்ணத்தில மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா நானும் மாறி மாறி முத்தம் தாரி மல்லம்மா செல்லம்மா பொன்னம்மா.
நான் மாறி மாறி முத்தந்தாரே மல்லம.
ஓடுகிற ஓட்டத்தில
ஓட பொட்டி பக்கத்துல
ஓடப்பட்டு பிஞ்சாலும் என் மல்லம்மா என் செல்லம்மா என் பொன்னம்மா நான் ஒன்ன விட போறதில்லை.
ஏ மல்லம்மா ஏ செல்லம்மா ஏ பொன்னம் ஏ பொன்னம்மா
கோடாலி கொண்ட போட்டு
கோயிலுக்கு போற புள்ள
ஆத்தா இந்த கொண்டைக்குள்ளே அடி மல்லம்மா என் செல்லம்மா உனக்கு பெட்டே இல்லையடி சோத்து வத்தி முண்டைய ஆன கொண்டைய எத்தனை வய குடிய கெடுக்க போறைய தெரியலடி.
மல்லம்மா ஏ செல்லம்மா.
ஆமா சோத்து வத்தி முண்டைய. என்னடா அநேக மாற்ற சடங்காத முண்டைய
போமுண்டா முகரையில மாதிரி முகரையில.
எப்பா இங்க பாரு, இங்க பாரு, அதுவானே நம்ம தான் அணைக்கணும் போய்.
என்னங்க பண்றீங்க? பாட்டு பாட சொன்னா என்ன பண்ற?
கொஞ்சோண்டு திருநூரை மந்திரிச்சு போடுங்க.
எத்தனை பேர் குடிய கிடக்க அப்புறம் நான் எத்தனை பேர் குடிய கெடுத்திருக்கேன்டா முண்டை வேலை.
இப்பதான் வா
போ முண்டம் சோத்துறீங்க சோப்புல பீயாதீங்கடா இந்த மாயன்டா முட்டா வேலை சோத்துறீங்க ஆம்பளை தானே.
போடு போடா.
முட்டா போயில இல்ல இப்படி கணேஷ் போல தர்றேன் போட்டுக்கிறியா?
சீ கருமங்க. எந்த அந்த தண்ணி அடிக்கிறவனை கூட பிடிக்குங்க, இந்த கணேசு போயில போடுறவனை மட்டும்.
ஏன் ஆம்பளை தண்ணி அடிக்கிறான்?
ஏன்
தண்ணி மொத்தம் கிண்ணி
உன் கிண்ணிய எடுத்துருவேன்.
தண்ணி கிண்ணி நீக்குறக்காரனுக்கு எந்த தண்டி ஓடி பே பண்ணி
என்னது? ஏ போய் தொலை. யார் அம்மா நீ வந்தோட பார்வையே எதுக்கு பாக்குற?
எலும்பு முள்ள சதை இல்லாம இந்த போடு ஓடுறேன்னா உனக்கு கொஞ்சம் கறி வச்சுன்னா நிறைய பேர்த்த இது பண்ணிடுவியே. ஏண்டி ஒட்டு மசுறு வச்ச சக்காலத்தி மலை அது பெரிய கேஆர் விஜயா தத்தண்டி கொட்டையை மினுக்கலாம்.
ஏய் நான் எத்த தண்டி கொண்டே கூட போடுவேன், உனக்கு தேவையா? நீ யாரு அம்மால போடா அம்மால எங்கிட்ட பேப்பாயில கொஞ்சம் ஆட்டம் நீ ஆட்டம் வேணா போவ, அது தெரியும்.
ஏய் போய் யார்கிட்ட போக்கா நீ வா 100 ரூபா தர்றேன்
என்னப்பா ரொம்ப கம்மியா சொல்ற?
அது நான் வர முளை கம்மியா 100 ரூபா.
போதும் இவளுக்கு.
உன்னை நம்பி நான் வர முடியாது. யார் முளை நீ?
எலும்பு ஊத்தி அரைஞ்சு
ஏய் எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்க.
அதை தூக்க கூட முடியல. நான் அந்த அவரை புடிச்சுக்கிட்டு இது பண்ணும் போடி முருகான போட்டு
ஏன்டா ஏய் நான் தூக்கிடுவேனே.
என்ன சொன்ன?
சோத்துக்கு தொண்ணாயிரத்த இருந்த உன்னையெல்லாம் இந்த உலகத்துக்கு கூட்டு வந்து உன்னை நடிக்க வச்ச நடிகர் கலைஞர்லாம் இங்க இருக்கான்.
சரி,
நீ எங்களுக்கு கம்பெனி கொடுக்காம இவங்க ஆடுறதை பார்க்கறதா
ஆமா அதானே.
எனக்கு அப்படியே புசு புசுன்னு
யாருக்குங்க நான் கம்பெனி கொடுத்தேன்?
உன்னை என்னை பார்க்கும்போது மத்த டான்ஸை பார்க்கும்போது கூட எனக்கு ஒண்ணுமே வராது.
எதுக்கியா பாக்குறேன்?
உன்னைய பார்த்தா உங்களை கடிச்சு திங்கணும் போலதான் இருக்கும்.
இந்த இது
ஏங்க நான் என்னங்க பாவம் பண்ணேன்? எனக்கு திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டனா?
உன் பல்லு அப்படி ஓடி பேப்ப மகளே, மயிறு மகளே,
இருமா, இங்க பாருமா, இங்க பாரு.
எத்து பல்லு இத்து பல்லுன்னு வாயை கிழிச்சிருவேன். வரிசையா இருக்க பல்லு அது எனக்கு மட்டும்தான். உனக்கு என்ன பல்லு?
வாயை கிளி, நான் உன் கேரி பைய கிழிக்கிறேன்.
கேரி பை இருந்தா
அப்பா அது என்ன கேள்வி மாதிரியா இருக்கு?
இங்க பாரு, இந்த பிள்ளையெல்லாம் கட்டுறவன் புருஷன் ரொம்ப சிரமப்படுவான்.
ஏன்
எதுக்கு?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இந்த பிள்ளை பால் கொண்டு போகும்.
நீ போற மேடையில இதை ஒண்ணு சொல்லிருங்க.
அவன் விடிய விடைக்கு எந்தெந்த பொசிஷன்ல எந்த இது இருக்குன்னு தேடுறதுக்குள்ளே தள்ளி விடிஞ்சிடும்.
எது எங்க இருக்குன்னு தெரியல.
ஏங்க அத அவன் கவலை பண்ணுங்க, நீ ஏன் கவலைப்படுற?
இல்ல மத்த எல்லாம் கணித
ஏயா நீ அதை கல்யாணம் பண்ணிக்க போற?
போடி மொட்டு
ஏ நல்ல ஏதாவது சொல்லி போடுவேன். என்னடா
போடு போடு சொல்லு. வெயிட் வெயிட் வெயிட்.
என் நெஞ்சில அடிச்சீன்னா அப்ப லவ் பண்றியா என்னைய? லவ் என்னன்னு தெரியல.
தெரியாது.
அப்புறம் எதுக்கு 2 மணிக்கு வீடியோ கால்ல முண்டமா வர்றாங்களே அவங்க யாரு?
அதெல்லாம் யாரு?
அதெல்லாம் உங்க அப்பத்தா புருஷனா?
2 மணிக்கு
அதெல்லாம் யாரு?
நடிக்காதடி. போற ஊர்ல எல்லாம் இளைஞர் ஊரா உன் மேல லவ் பண்ணி லவ் பண்ணி தப்பா கிறந்தாங்க.
ஏய்
50 பேர் போயிட்டாங்க.
லவ்னா என்ன தெரியாதுங்க.
நீ என் நேரத்துல கால் எடுத்து வச்சியோ ஊரு நக்கிட்டு போயிருச்சு. தரித்தினே முடிச்ச முண்டை போக முட்டாங்க. உங்க ஆத்தா குடல்.
டேய் உங்க தாத்தா வெதரு போடா மோள பேப்பால மோள மோத முடியும்.
எங்க தாத்தா வெதற லேசான அந்த பழைய கேரட் பால் ஸ்பின் போட்டாங்க. தூசுரா எங்க ஐயா தூசுரா போட்டான்னு வை, உன் ஆசுரா அந்த
அது என்ன கேரட்டு பார் என்ன ஆகும்? ஏங்க உங்கள்ட்ட முன்னையும் தெரியாது, உங்கள்ட்ட பின்னையும் தெரியாது, நீ யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. வந்தோன்னு சவுடாளுக்கு நீ பாட்டுக்கு பாடுற.
சவிடாலு சட்டம் உலகத்திலேயே ஆம்பளைக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. வீரம் ரோசம் எதா இருந்தாலும் என் ஆம்பளைக்கு மிஞ்சி நீ என்ன பண்ண போற?
எல்லாத்துக்கும் பொம்பளையிலும் இருக்கு, வீரம் இருக்கு, ரோசா இருக்கு, வெக்கம் இருக்கு. உனக்கு வெக்கமான ஏதாவது இருக்கா? இந்த பேப்பையில மீச வரைஞ்ச வந்துட்டு மீச வைக்கலாம் உனக்கு. இல்ல என்ன ஜென்மம்னே எனக்கு தெரியல.
ஏன் ஆண் பிள்ளை என்ன செய்வான்?
தத்துவத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் ஒழுங்கா பேச
லென்த் 2 அடி திஸ் கோமணம் கட்டிக்கிட்டு கமுதி பஸ் ஸ்டாண்ட்ல கூட காராச்சி வாங்கிட்டு வந்துருவேன்.
போவியா நீ?
நீ 809 கட்டில் திஸ் வேப்பலை சுத்தி கட்டினாலும் ஆடு மேய்ஞ்சினா
ஆடு மேய்ஞ்சிருங்க.
ஆடு ஆடு மேய்ச்சி அம்மா குட்டி ஆக்கி சொல்லு.
அமனம் அமனம். அதுலயும் ஆடு மேயறதுக்கு உன் சதைகளா தேய்ச்சி தின்றோம்.
ஏய் நீ உன் வாய மூடு மோல. யார் மோல நீ?
என்ன பண்ணிடுவ?
வந்தன உன் சவடாளுக்கு எதுக்கு பேசிட்டு இருக்க? நான் உனக்கு யாரு? உன் பொண்டாட்டியா?
புரணி பேசுற பொம்பளைக்கே.
நீ வச்சிருக்க வப்பாட்டியா? ஏய் நிறுத்துடா.
போடு சொல்லு, போடு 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 சொல்லு, போடு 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 போடு.
அப்புறம் நான் பாவாடை உறிஞ்சு விட்டு மயிறு மகளே என்னைய மட்டும் மயிறு புடுங்குற.
நீ ஆச்சு விடு, ஆச்சு விடு, ஆச்சு விடு. ஏப்பா ராதா, ஏய் இங்க பாரு ராதா.
ஏய்
மொத்தம் ஒரு அளவு தான் புறத்துறை மருந்து.
எதுலடா மிதிக்க?
அப்புறம்
ஏய் ராதா இங்க பாரு ராதா.
என்னடா பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்?
உன்னை ரொம்ப லஞ்சில பிடிச்சி தள்ளுது இல்ல, பிடிச்சி தள்ளியா நீனு?
ஆமா தள்ள மாட்டேன், வழுக்கும்.
பாத்துக்கிட்டு நிக்கிற.
எதுடா இருக்குது?
இவ்வளவு மேடையிலையும் பொறுத்துக்கு நிக்கிறான் பாரு ஆம்பளை.
ஏங்க
இருமா இருமா பேச விடு. பல பல்லுகளும் பொழந்துரு பொழந்து மயிர் மாலை. அதெல்லாம் உங்க ஆத்தா புருஷன்ட்ட வச்சுக்க வேண்டாம். தலை மேடையில வந்து நம்ம புருஷன் கூட சண்டை வர மாதிரி உறிஞ்சு விடுற, அதுக்கு ஒரு வெப்பரி வர அவன்
உறிஞ்சிடு உறிஞ்சிடுன்னு சொல்லுவாங்க.
பாத்தியா? உறிஞ்சா கூட மேடையில மானத்தோட நிக்கிற வந்து ஆம்பளை. இதுவே ஒன்னே உறிஞ்சிருந்தா என்ன ஆகும்? பூரா செல்ஃபி வச்சிருப்பாங்க. இந்நேரம் காலையில சேட்டஸ் வச்சு வெளியே இருக்கும்போது உன்னைத்தான் பாத்துட்டு இருப்பாங்க.
இந்தாதான் அவர் எடுக்கிறாரு பாருங்க உங்களை உறிஞ்சத.
அவன் மூத்திரத்தை குடி புத்தி வரட்டும்.
ஏன் நான் அவர் நீ முருகனை மூத்திரத்தை குடி, அவர் மூத்திரத்தை குடிச்சா கூட நீ எல்லாம் அடங்க மாட்ட.
அவன் எடுக்கிறானா புருஷன் கேள்வி என்ன பண்ண போற?
நீ என்ன பண்ணுவ?
ஏய், ஊரு புறணிய பேசிட்டு படுக்கிற ஒம்பளைக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா ஊருக்கே தெரியாம ஒளிஞ்சுக்கிட்டு கட்டிங்க அடிக்கிற ஆம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கு.
உங்களால என்ன பண்ண முடியும்?
கை தட்டலாம்.
யாருங்க ஊர் பொறந்து பேசுறது? யாரு பேசுறது?
அவன் பொம்பளை பேசல.
பொம்பளை பேசான்னு யாருங்க சொன்னது?
இங்க இருக்கக்கூடிய தாய்மார் பூரா கூடத்தா மத்தி சத்தியம் பண்ண நான் புறணிய பேச மாட்டேன்னு நான் செத்து போயிடுறேன்.
சூடத்தமத்தில சத்தம் பண்ண முடியாது. நான் உண்மையில சத்தியம் பேசுவீரா? சிரிக்கிறீல்ல உண்மையா இருந்தா.
நீயே பேசுறடி பறைத்தனி போயிருமானே.
நானா பேச மாட்டேன். அடுத்தவன் குடிக்க நான் போல போக மாட்டேன். அவன் என்ன பண்ணா எதன்னா நான் செவனே தான் இருப்பேன்.
அப்ப பரவாயில்ல, நிறைய பேர் உன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்ன வேணாலும் ஜாலியா பாக்க மரத்த முட்டை.
ஏன்னா சாட்சி வச்சு இந்த பிள்ளைதான் சொன்னுச்சுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால எதை பாத்துக்கிறது.
பொம்பளை என்னத்த சாதிச்ச நாட்டுல?
ஆம்பளை என்ன சாதிச்சிய?
என்ன சாதனை? 12 மணிக்கு டாஸ்மாக் கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே 10:45 டிசிப்ளினோட நிக்கிறானே, இதுக்கு மேல சாதனை வேணுமா? இன்னைக்கு டாஸ்மாக் கடை பல கோடி வியாபாரம் ஆனதுனாலதான் உனக்கு பேருந்துல இலவச நோத்தா குடல்,
ஏன் எங்க ஆத்தாவே?
பொங்கல் வந்தா மண்ட வெள்ளம், கிஸ்மிஸ் இஞ்சி எடப்பழகி அம்மி எல்லாம் தர்றது ஆம்பளை. காரணம் டாஸ்மாக் வருமானம். உங்களுக்கு பிள்ளை வந்தா 25,000.
ஆமா,
அந்த பிள்ளை வர திஸ் போர் போடுற this driver எங்களுக்கு திஸ் கணேஷ் போய் வாங்க கூட காசு தர மாட்டேன்.
ஏங்க 2000 இல்ல 3000 பணம் கொடுக்குறாங்க.
எதுக்கு?
3000 பணம் கொடுத்து அதுக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இதெல்லாம் தராங்க.
ஆரஞ்சு சாப்பிட்டு அவன் குஞ்சு
இல்லன்னா ஓங்குஞ்சா பேசுங்க.
ஏறடி பேச விடு. எத்தனை காப்பு உங்களுக்கு? வளகாப்பு, பொச்சு காப்பு.
என்னடா சொல்ற?
வயசுக்கு வந்தா உங்களுக்கு குச்சி கட்டுறாங்க. நாங்க வயசுக்கு வந்தா எங்களை குச்சியை விட்டு ஆட்டுறாங்களே. உங்களுக்கு சடங்கு, அதுக்கு செலவு பல மடங்கு. மொத்தத்துல பொத்திக்கிட்டு ஒடுங்கு. எல்லாமே உங்களுக்கு இருக்கு. பலகாப்பு என்ற பேர்ல வித்தியாசமா திண்டு குசி விட்டு போயிருக்கேன்.
நீங்க தான் அந்த சாக்குல திங்கிறிய.
ஆனா எல்லா செலவையும் ஏத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் மூஞ்சில அத்து போடுவேன். கடைசி வரைக்கும் உழைத்து உழைத்து கடங்காரனா இருந்து சாகிறவன் உலகத்துல ஆம்பளை.
எத்தனை சுமை சுமை 10 மாசம் சுமக்கிற உன்னுடைய வயிறு.
அடிக்கிறாருங்க.
This baby ஒரு குழந்தை பெத்தவனே சுருங்கிரும் வயிறு. ஆனா என் ஆண்மகன் my God Kaliyatha Mariyatha இவளுக்கு ஐட்டமே இருக்கக்கூடாதாப்பா. என் ஆண்மகன் அப்படி கிடையாது. பீர் என்று பீர் பீர் குடித்து குடித்து அவன் வயிறு சாகுற வரைக்கும் இந்த நெஞ்சே கிடக்கு.
குடித்து தொப்ப விழுந்து போய்
அது சுமை, பெரிய சுமை அல்லவா?
வருஷம் பூரா சுமக்கிறாள், எத்தனை வருஷம் சுமக்கிறான்?
உணர்ச்சியா மசாலா அரைச்சு புருஷன் வாங்கி கொடுக்கிற கறி மீன் அத்தனை தின்றுட்டு வீட்டுல சீரியல் பாக்குற உனக்கு இவ்வளவு ரப்பு இருந்துச்சுன்னா, கட்டிங் காட்டுக்குள்ள குடிக்கும் போது சைடிஸ் இருக்காது. கம்பு கூட்டை மோந்து வாத்து மைக்கோ ஆண்டவா எவனுமே சிறக்கவே மாட்டானே ஐயா, அவங்க மசிரியர் கூட அப்பா.
ஏயா நீ அப்படிதான் குடிச்சியோ?
எவ்வளவு கஷ்டம்,
என்ன கஷ்டம்?
என்னத்தை நாங்க செஞ்சோம்?
எதுவுமே செய்யல.
உலகத்திலே உங்களை பாதுகாப்ப தவிர வேற எந்த தவறும் செய்யா.
எங்க பாதுகாத்து கிழிக்கிறிய?
ஆமா கிழிக்கிறோம்.
என்னத்த கிழிக்கிற?
Coupling and movement this hose and Siruvani தண்ணி குடிச்சு மெதுவா தந்தி அடிச்சானே மச்சானே.
டேய் என்ன பாடுற, என்ன பேசு? அங்க போய் நின்னு பேசிய பொம்பளை பக்கத்துல நின்னா உன் பேச்சு வராதுமா?
இப்ப இரு, நான் பப்புன்னு நீ டான்ஸா இல்ல நான் ராஜா வாட்டு நீ வள்ளி அடியாடி ஏண்டி குருண மருந்து மண்டை மரியாதைக்கு வரலையா?
ஆமா தெரியலையே, நீ தான் வந்த, நீ தாண்டா பேசிக்கிட்டு இருக்க முடியாதுடா, வர முடியாது.
இங்க வாரு, எனக்கு 2 குணம் இருக்கு.
என்னது?
ஒரு குணம் வந்தா உன்னைய பேரை ஏத்தியும் விடுவேன், இல்லைன்னா நீ ஏத்துன வேற சிம்பிள் 5க்கு பதிலா 6 போட்ட இறங்கிடும்.
சரி,
முடிஞ்சு.
அது என்ன 5க்கு பதிலா 6 போட்டு இறக்கிருவேன்னா இது என்னது?
அடியாய் குட்டியாட்டி குருவி மரியாதை வா.
ஏய் முடியாது, நான் பக்கத்துல வந்தா அவங்க எந்த பூதி பண்ண சொல்லியிருக்காங்க, அதனால
சொன்ன ஆளு சிலுக்குடா.
அப்ப மிருதங்கார ஆல்ரவுண்டுக்காரன் சொன்னாங்க.
இந்த இருக்கக்கூடிய என் சிறுவர்களை பார், எப்படி உட்கார்ந்திருக்கேன்.
சரி,
பூரா மண்ணுக்குள்ள தன்னுடைய நாக்குலாம் பூச்சியை போட்டு உட்கார்ந்திருக்கேன்.
ஏய்
ஆனா உன் பொம்பளை ஆத்தா உங்க சேலையில மண்ணு பட்டுருமா பத்தியா?
ஆமா,
பாயி தாறு பாயி, அதுக்கப்புறம் இப்படி உணர்ச்சியா உட்கார்ந்து பாக்குறியே.
ஏங்க முக்காவாசி அவ மண்ணுலதான் உட்காந்துருக்காங்க.
என்ன மண்ணு? என்னடா புரு புருண்டுது? இவ தர்த்தினியை புடிச்சு குலையில ஆட்டி வச்சாடா.
வெடி போடுறாங்க, வெடி போடுறாங்க.
ஒரே விஷயம், ஆம்பளை எப்படி வந்தாலும் நாங்க சாத்திரம் பார்க்க மாட்டோம்.
சொல்லு,
ஆனா பொம்பளைக்கு பல சாத்திரம் பார்ப்போம். ஏன்? உன் முகரில் முடிச்ச மயிரை கூட புடுங்காது.
ஏன் பாத்துட்டு போற?
தலையை விரிச்சு போட்டா எவனாவது கிளம்பிட்டானா போக மாட்டேன் அன்னைக்கு.
ஆமாங்க,
வெறும் குடத்தோட வீம்புக்குன்னே போவேன். பேனு வாப்ப, காலை நீட்டிட்டு உட்காருவ, எல்லாமே நிக்கிறான். ஆனா முதலிரவு நீ சொல்றீங்களே, புதியமான முதலிரவு. ஒரு ஆம்பளை பகல்
அப்படின்னா என்னன்னு தெரியாது, என்னை கெடுக்காத.
இது உன்னை கெடுக்கிறதுக்கு நான் கிடையாது, உன் புருஷன் வச்சுக்க. இரு, ஆம்பளை காலையில இருந்து கல்யாணம் பண்ணி மாப்பிள்ளை கண்ட கண்ட கால்லாம் உழவு சொல்லுவாங்க.
தெரியாது. சத்தியம் கோயில சத்தியம் பண்ணு.
அன்னைக்கெல்லாம் ஒரு வீட்டுல கும்பிட்டு எந்திரிக்கிறேன், யாருன்னு பார்த்தா ஐசி வியாபாரம் பாக்குறேன்.
ஐயோ
அவனை கூப்பிட்டு கும்பிட்டு உள்ள சொல்லியிருக்காங்க பெரிய பாண்டு கிரகம் அம்புட்டும் கும்பிட்டு போய் முதலிரவு 2020 டோனி தூஸ்ரா ஸ்பின் ஃபர்ஸ்ட் நைட்ல அவன் பல படங்களை பார்த்து,
எழுந்து என்ன படம்?
பத்திரகாளி, 11.5 காளி எல்லாத்தையும் பார்த்து அவன் ஏன் பத்திரகாளி இருக்கும்போது கோத்தாட்ட 11.5 காளி இருக்காதா?
ஏய் பத்தரை காலி சரி, அது என்ன 11.5 காலினா அது என்னது? இல்லங்க.
இரு சொல்ல விடு.
சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் நைட்ல உட்காந்துருக்கேன் அவன் பாவம்.
சரி.
கமுதி டவுன் பஸ் கிடைக்காத மாதிரி இப்படி உட்காந்துருப்பேன் கட்டில்ல. அவன் உட்காந்துருக்க நேரம் போதுதான் மைசெட்டுக்காரன் உள்ள வருவேன். அண்ணே கொஞ்சம் காலை தூக்கினே வயிறு கட்டிலுக்குள்ள இருக்கு. சரின்னு வயிறை எடுத்து கொடுத்து உட்காந்துருப்பேன். உங்க ஆத்தா பெரிய தாலி சாதக பண்டிதர் மக மாதிரி அன்னைக்கு தான் பரட்டுவா. அடியே பிரகதீஸ்வரி, மணி 10:15 யமகண்டம், மருமேட்ட போகாது, 12 மணிக்கு போகண்டுவேன். 12 மணி வரைக்கும் அவன் காத்து கண்டு காத்து கண்டு கடைசியிலே அவன் படுத்து தூங்கி விடுகிறான். Match cancel,
என்ன மேட்ச்?
மேட்ச் டிராவ் ஆயிரும்.
First night cancel.
அப்புறம் எப்படி உன்னை டாஸ் போடுறது?
என்ன டாஸ்?
அதே பேசுறது அவங்களுக்கு புரியுது, அவங்க தடத்துல மிதி
எனக்கு தெரியலங்க. டாஸ்னா அது என்ன டாஸ்?
தெரியலன்னா என் செல்ல படம் ஏத்தி விடுறேன் உனக்கு.
ஏன் செல்லுல படம் இருக்கு, நீ ஏன் ஏத்தி விடுற?
நீக்குறக்காரங்க எல்லாம் பாத்தீங்கன்னா லோடு ஏத்திட்டு வருவாங்க. அவங்க நீ சிக்கன் மேல வச்சு உன்னை அப்படியே ரங்கு சக்கரம் சுத்துவாங்க.
ஐயோ ஆமா, நீ மட்டும் வெளிநாடுக்கு போ, பொம்பளை எல்லாம் உன்னை வச்சு செய்வாளுவ போ.
இந்த உலகத்திலேயே உங்களை சுமந்து கடைசி வரைக்கும் உழைத்து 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 ஓடா தெய்வவன் என் தமிழனே தமிழனே என்று சொல்லி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன்.
பட்டிமன்றமா? முகர இது நாடகமா பட்டிமன்றமா?
ஒரே மட்டும் பட்டிமன்றம் நம்ம நடத்துவது நாடகம். நீங்க பேசுங்க மேடம். என் ஆம்பளை பத்தி ஒரு குறை சொல்லிரு.
ஆம்பளை எதுவுமே செய்யலையா?
அவன் சார்
பொம்பளை என்ன செய்யறான்னு இவ்வளவு குறை சொல்றிய?
எல்லாம் செய்யற.
அதெல்லாம் அந்த காலத்துல செஞ்சாங்க.
பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தர் வீடு கட்டினா போய் செய்வன செய்யற.
உங்களை விட கொஞ்சம் மேல.
நீ என்னத்த எல்லாத்தையும் செஞ்சு வெஞ்சனம் செய்யற.
நீ என்ன செஞ்ச?
நான் எல்லாமே செய்யறேன்.
நீ வீட்டுல வெஞ்சனம் கூட செய்ய மாட்ட. நீ என்னத்த செஞ்சு கிழிச்ச?
நீ பொம்பளை என்னத்த சமைச்ச?
என்னால எனக்கு சமைக்க தெரியாது, நான் ஒத்துக்குவேன். உண்மையை ஒத்துக்கிறவன் நான் மட்டும்தான்.
சமைக்க தெரியாண்டா என்ன மைத்துக்கு நாடகத்துக்கு வர?
சமைக்க தெரியறதுக்கு நான் நாடகத்துக்கு வர்றதுக்கு என்ன இருக்கு? சமையல் வந்து நாடகத்துக்கு.
எனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்த கலை நாடக கலை. நாடக கலையில வரும்போது இப்ப ரத்ன பானை இருக்கு.
சரி.
தாளம், சுதி, வாசிப்பு அத்தனை அதுக்கு தெரியும்.
ஏய், தாளம், சுதி,
இரு.
ஆமா
வாசிப்பு
அண்ணே
உண்மைதான்மா. தாளம் போடுவோம், சுதியை மீட்டுவோம், வாசிப்போம்.
எல்லாம் பண்ணுவேன்.
உண்மைதாங்க.
நீ சும்மா பவுடரை பூசிட்டு வந்துட்டு அத்தாடி இந்த உடம்பு அது ஆட்டத்தை பாருவேன்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
சை அப்படின்னா எனக்கு அப்படியே 10க்கு தாண்டி இருக்கும் உன்னை பார்க்கும் போது.
ஏன் என்னை பாக்குற?
நீ
உன்னை நான் பார்க்க சொல்லவே இல்லையே.
உன்னை கொண்டு டான்ஸ் இல்லாட்டா பரவாயில்ல, தெருவில் தெரிய போறேன், உன்னை கொண்டே வருவேன்.
கண்ண
நீ ஆடும்போது எப்படி ஆடின
அதானே
அந்த ஆட்டம் நான் ஆடவே இல்லை. அந்த ஆட்டம்
மதுரை தில்லம் மச்சம் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு
ஏய், நான் கூட தேவலாம் போல இருக்கு.
நான் கூட ஆடும்போது தைலாங்குஞ்சி எவனா சுட்டு தூக்கி போடுறேன் போறேன்.
என்னையா ஆடுற?
என்ன?
நான் குதிக்கிற மாதிரி நீ குதியேன், நான் ஆடின மாதிரி நீ ஆட.
ஏய், நான் ஆடுற மாதிரி நீ ஆடுனேன்னா உன் முட்டை தள்ளி போவான். அப்புறம்
உன்கிட்ட ஏதோ முட்டை இருக்கிற மாதிரி பேசுற.
அடி கடலோர கடலரச,
கடலோட கடலூரச,
கடல தண்ணிய மீனரச,
கடலு தண்ணி நீ உரச,
உன்னோட நான் உரச,
உன்னோட நான் உரச,
மருதங்க நல்லூர் ஊருக்கும் பிடிக்கலையே,
ஊருக்கு பிடிக்கலையே.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயல தாண்டி,
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்குட போடியில தாண்டி.
வா வா பேசுன வாடி வா, உன் நட்டை டைட் பண்றேன் வா, ஸ்பிரிங்ல ஒரு டைட் பண்றேன், 8க்கு 5 தானே ஃபேனரு வா.
தாப்பா இந்தாம்மா, என்ன விட்டா குத்தி கூட பிடிச்சிருவா அப்படி இருக்கு.
எங்க ஒட்டி வர?
அண்ணே இவ பேசுனானே பங்காளி நெருங்கி ஆடாட்டா இவ்வளவு காசு வெட்டி போடுங்க.
ஆடணும்.
ஏய், காசு வெட்டி போடணும்.
இந்தம்மா இங்க பாரு, நெருங்கி ஒட்டி ஆடு. ஒன்னு எதுக்கு எங்க புதுக்கோட்டை போட்டு வச்சிருக்கு. இங்க பாரு, உன்னை அதிகம் அறிமுகப்படுத்துறதே ராதாவை தான்
இங்க வார வா
அது வேணா
வச்சிருக்கேன்.
வா.
உண்மைதான்.
நல்லா ஒட்டி ஆடுமா?
ஒட்டி ஆடணும்னா இது என்ன?
ஓவரா பண்ற என்னடா தம்பி, உன்ட்ட சுத்தியில ஒரு 10 ரூபாய்க்கு வாடகை கொடுக்குறேன்.
அதானே இந்தா வச்சுக்க, கையில வச்சுக்க.
வாடா என் சிங்கம்.
தட்டி இங்க பாரு,
ஏங்க என்னங்க எல்லாரும் சண்டைக்கு
ஏ
இங்க பாரு,
வரிய?
இங்க வாடா,
ஒவ்வொன்றையும் தட்டி பெருசாக்கு பாப்போம். இந்தா
எங்க அண்ணனை பாடுறா. ஏய் புனிதமான இருமா, நாடக உலகத்துல புனிதமான வாத்தியம் வாசிக்கக்கூடிய மகான்கள் கோவப்படுற அளவுக்கு வச்சுட்டியடி.
எனக்காக வந்தியடா. உண்மைதானே?
நல்லவன் மண்டை
போர் சொல்றேன்.
ஒட்டி ஆடு உள்ள உனக்கு நானும் புருஷன் இல்ல.
ஏ டா ஏ டா ஏ டா.
ஒட்டி ஆடு உள்ள உனக்கு நானும் புருஷன் இல்ல. அந்த வரைக்கும் ஆடு ரெண்டு உன் புருஷன், அந்த வரைக்கும் நான் தாண்டி உன் புருஷன்.
உன் புருஷன்
அதுக்கப்புறம் எவன் கூட அது போயிரடி.
போடுறா.
என்னடா 10 கிலோ கூட இருக்க மாட்டாங்க.
தம்பி ராதா, இங்க பாரு, இருமா, இங்க இருமா, அட இருமா வரேன்.
ஏங்க சிரமப்படுறிய? நீங்க கூப்பிட்டா நானே வந்துருவேனே.
தம்பி, நீ ஒரு வேலை செய்யற, காலையில இந்த பிள்ளை விடிஞ்சு போறதுக்குள்ள ஒரு சின்ன பிள்ளையோட தான் போகணும். அது மாதிரி பண்ணி போடுற எது பண்ணாலும்.
ஏங்க நீங்க ஏன் சிரமப்படுறிய?
ஏனே அண்ணே, எனக்கு நீ மூத்தவர்னே, நீ அது வேணானே.
ஏன்
அப்படி நான் நாடக உலகத்துல மட்டும் 17 வருஷமா ஒவ்வொரு பிள்ளையா குட்டி ஆக்கியிருந்தேன்னு வை, கலிசேரி என் வயக்காடு கெட கூட பத்தாதடா.
அது போயிட்டு போகுது. இன்னைக்கு இதை ஆக்கு போற, அது வேணாம்.
அது பிள்ளைகளோட சேர்ந்து என்னையா பண்ற?
ஏதோ பண்ண தெரியாம பண்ணிட்டேன் மேடம். பாருங்க, உங்களை அமுக்குனதுக்காக ஒரு 20 ரூபா சேர்த்தாரே மேடம். ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கெல்லாம் சொல்ல பிள்ளைங்க.
ஏ, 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 ஏ.
ஈசு அவர் அவுத்து போட்டா, அவர் அவுத்து போட்டாப்ல இல்ல, நீ அவுத்து போட்டு ஆடுப்பா.
பாத்தியா என் தம்பி சொல்றதுக்கா ஒரு தடவை அவருக்கா?
என்னடா பண்ற?
ஆமா,
இல்லையா?
நான் என்ன வேணா பண்ணுவேன்.
அவுத்து ஏங்க, அவுத்துப்படி நீங்க அவுத்துப்படி நிப்பிய, நான் அவுத்துப்படி நிப்பனா?
நீ அவுத்து போட்டேன்னா இன்னும் ஊர்ல 50,000 சேர்த்து வாங்கி
சேர்த்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கே வர என் தம்பி சிரிக்கிறேன் பாரு, கெக்க கெக்கண்டு.
ஆமா ஆமா.
தம்பி இந்த பிள்ளைய லவ் பண்றியா?
கொல்ல போறேன்.
லவ் பண்ற ஆட்டு புழுக்க கூட்டுறதுக்கு நல்லது.
கூட்டு பெருக்க தெரியாதுங்க.
ஆனா உனக்கெல்லாம் பிள்ளை வறந்த வெள்ளலி மாதிரி இருக்கும்.
எப்படி?
ஏன் அது கூட கொஞ்சம் பெருசா இருக்கு.
அதே பெருசுதான்.
சிங்கின்னா சிங்கி அடியா, உன் கூட நாடகத்துக்கு வந்தது என்னை செருப்பு அடியா, பஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. அரு அரு
மேல எல்லாம் சேர்ந்து ஆடுது. டேய், பெட்டிக்கிட்டுலாம் விழுந்து சாமி.
அந்த மேடை ஓட்ட ஆளு யாருப்பா?
யார் பார்த்து மேல போட்டது? இவ்வளவு அருமையா போட்டு வச்சிருக்காங்க.
ஏ பிரிச்சுட்டு மேடையை மாத்தி போடுங்க, நான் போய் உனக்கு வந்துட்டு வரேன்.
கீழே கிணக்குல எப்பா ராதா
மேடை ஓட்ட ஆள மண்ணை தூக்கி
போட்டுட்டு அவர் போயிட்டாதாங்க.
கீழே அமுக்குதுப்பா, எல்லாம் வந்து அமுக்கு விழுந்துருது. ஒரு கட்டை கட்டை கூட கீழே தள்ளி.
அண்ணே நைவ் ஆடவா?
இல்ல இல்ல நைவ் ஆட நல்லாவே ஆடு. அங்கிட்டு என்ன ஆடுங்க, அந்த அங்கிட்டு போய்.
எங்க ஆட வேணாம், நான் போய் ஊரு எல்லையில ஆடுறேன்.
இல்ல இந்த அப்படி போய் ஆடுங்க.
முருகா கேமரா தூக்கிட்டு வாடா.
திருப்பத்தூர் ஆடு போய் ஆடிட்டு வா. வரலாம். வதி வதி போ போ. பாட்டு மறந்துட்டாப்ல.
என்னையா பண்ற?
மெதுவா ஆடுறதுக்கு சாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
சாங்க தேடிக்கிட்டு இருக்கா. அப்படி என்ன சாங் பாடலாம்னு. ஏய்,
பரங்கிக்காய பறிச்சு பட்ட வட்டையாச்சி,
பரங்கி காய படைச்சு பட்ட பட்டைய சீவி வச்சு
உங்க ஆத்தாளுக்கு 4,
உன் ஆத்தாளுக்கு 6,
என்னது?
உங்க அப்பனுக்கு 2.
உன் அப்பனுக்கு 2. போடுமா போடுமா, நைவா போடு. ஆஹா, இது நல்லா இருக்கு.
வேணாம்னா மேடையை நல்லா போடு.
ஏங்க நாங்க ஆடுறோம் சரி, நீங்க ஏங்க அப்படியே வாசிக்கிறீங்க?
மெதுவா
இருமா இங்க எல்லாம்
பாடி உள்ள ரசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
பாடி புள்ள ராஜாத்தி வச்சிருக்கே ரோஜா.
நானும் தூக்கிடுவேன், தூக்கிட்டு சில்லுவாயில பேத்துருவேன்.
பழைய வெள்ளம்
இங்க அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. பாவாடை இருக்குன்னு பாக்குறேன், அவுத்துட்டு வந்தேன்
எத்தி வெள்ளாய் எலும்பு உடச்சு.
அவுத்துட்டு வந்தா
உன் சில்லுவாய பேத்துருவேன்.
இங்க பாரு, அவுத்துட்டு வந்துச்சு ஆக்காம கூடாது நெளிப்பு.
அதனால மேடை ஆடுது, நேரங்கள் ஆயிருச்சு. இங்க வாங்க.
போமா.
கூட்டம் எப்படிங்க வர்றது?
கூப்பிட்டுன்னு வர வேணா, சுடுதண்ணில குளிச்சுட்டு வாங்க.
சுடு ஏற்கனவே வெயில் கொளுத்துது, இதுல வேற சுடுதண்ணியில வர குளிக்கவா?
பெருசு கட்ட முண்டை. இதே உன் மேல எனக்கு சீன் வருதா? அண்ணே ஒன்னியமா இருப்போம். நான் 5:30 வரைக்கும் தானே உன் புருஷன். அதுக்கப்புறம் எவன்கிட்டயாவது ரீசார்ஜ் பண்ண சொல்லி கண்டினியூ பண்ணிக்க.
எவ்வளவு அறிமுகப்படுத்தி வச்சிருக்காப்ல உன்னை வந்து.
அதான் ரொம்ப பண்றானே வர வர.
நீ தான் அறிமுகப்படுத்த அதிகமா வந்து.
இது காரணமே எங்க அண்ணன் என் காலேஜ் தான். நிறைய நடிகரை எனக்கு அறிமுகப்படுத்தினது இங்க இருக்க 4 பேர் தான். ஓவரா பண்ணாத.
நான் எதுவுமே பண்ணலையேங்க.
அப்புறம் எப்படி ஊர்ல உன்னைய ரொமான்ஸோட அப்புறம் இளைஞர் அப்பதான் கூட்டத்துல சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்க கூட வந்தா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஜவார்மா உன்னை ஊர் ஊரா கொண்டு போய் காட்டினதே தம்பி தான், பாத்துக்க.
நான் அடுத்த வருஷம் உன்னை கொண்டு போய் எங்கே காட்ட போறேன்.
என்னத்தங்க ஊர் ஊரா காட்டுனது?
எங்கேயோ காட்ட போறேன். இங்க வா, சும்மா வா. நான் என்ன செய்ய போறேன்? நான் உனக்கு.